இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். தனுஷ் ஒரு ஆக்டரா மட்டும் இல்லாம ஒரு டைரக்டராகவும் பயங்கர பிஸியா இருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல தேனி அந்த சுத்து வட்டாரத்துல போயிட்டு லொகேஷன்லாம் போய் பார்த்துட்டு வந்து அவருடைய அடுத்த படத்தோடைய ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ண போறாரு. இந்த படத்தோட ஹீரோவா அருண் விஜய், அசோக் செல்வன்லாம் நடிக்கிறாங்கன்ற ஒரு டாக்ஸ் இருந்தது. இதை தாண்டி இந்த படத்துல மிக முக்கியமான கேரக்டர்ல சத்யராஜ் அவர்கள் நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஹீரோயினா ஷாலினி பாண்டே நடிக்க போறாங்க அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த படத்துல ஒரு கேமியோ அப்பியரன்ஸை தனுஷ் அவர்கள் கொடுக்க போறாரு அப்படின்ற அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியா அட்லியோடைய டைரக்ஷன்ல அடுத்து ரெடியாக போற திரைப்படம் அல்லு அர்ஜுனுடைய படம் தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த ப்ராஜெக்ட் டிராப் ஆக போகுது, அதுக்கான ரீசன் என்னன்னா பட்ஜெட் ரொம்ப ஹெவியா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ அல்லு அர்ஜுன் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பா அட்லியோடைய ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கான ரீசன் என்னன்னா புஷ்பா 2 உடைய ரிலீஸ் தள்ளி போயிட்டே இருக்கு, அங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு அந்த டீம் மெம்பர்ஸ் கூட. அதன் காரணமா அட்லி கூட சேர்ந்து அதை விட மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டரை கொடுக்கணுன்ற மாதிரி அல்லு அர்ஜுன் பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்கு. கீதா ஆர்ட்ஸ் மெயின் ப்ரொடக்ஷனா இருக்க போறாங்க. இன்னொரு சப்போர்ட்டிங் ப்ரொடியூசரா டி சீரிஸ் பண்றாங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இதானே இந்த படத்துடைய மியூசிக் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனிருத் அவர்கள் தான் பண்ண போறாரு. ஏற்கனவே அட்லியோடைய டைரக்ஷன்ல அடுத்து ரெடியாக போற திரைப்படத்துடைய லிஸ்ட்ல சல்மான் கான் அண்ட் கமல்ஹாசன் இணைஞ்சு ஒரு பண்ண போற ஒரு ப்ராஜெக்ட்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ப்ராஜெக்ட்டும் ஆன்ல தான் இருக்கு. இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்லயும் தான் அட்லி அவர்கள் பிஸியா இருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. அல்லு அர்ஜுனும் வந்து அட்லியோடைய ப்ராஜெக்டை முடிச்சதுக்கு அப்புறமா நெல்சன் கிட்ட ஒரு கதையை கேட்டு லாக் பண்ணி வச்சிருக்காரு. சன் பிக்சர்ஸ்க்காக பண்ண போறாங்க. இந்த ப்ராஜெக்டை முடிச்சதுக்கு அப்புறமா நெல்சனுடைய ப்ராஜெக்டை பண்ண போறாரு அல்லு அர்ஜுன். அந்த ப்ராஜெக்டையும் முடிச்சதுக்கு அப்புறமா திருவிக்ரமுடைய டைரக்ஷன்ல அல்லு அர்ஜுன் ஒரு படம் பண்ண போறாரு. இதுக்கு முன்னாடி அலா வைகுண்டபுரம்லன்னு ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்திருந்தாங்க. மீண்டும் இந்த ஒரு காம்பினேஷன் இணைய போது இந்த திரைப்படம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமா இருக்க போகுதுன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து கார்த்தி அவருடைய அடுத்த திரைப்படம் 29வது திரைப்படமா ட்ரீம் வாரியர்ஸோடைய ப்ரொடக்ஷன்ல டைரக்டர் தமிழோடைய டைரக்ஷன்ல ரெடி ஆக போகுது. தமிழ் இதுக்கு முன்னாடி டானாக்காரன்ற ஒரு பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்திருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு முழுக்க முழுக்க ஒரு கப்பல்ல நடக்கிற மாதிரியான ஒரு கதையை பிளான் பண்ணியிருக்காங்களாம். இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே கார்த்தி சர்தார் 2 உடைய ஷூட்டிங்ல பயங்கர பிஸியா இருக்காரு. சைமல்டேனியஸா எந்த படத்துலையும் நடிக்க போறாருன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த படத்தோடைய ரிலீஸை தளபதி 69 எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்பதான் ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரியும் லாக் பண்ணியிருக்காங்க. ராகவா லாரன்ஸோடைய 25வது திரைப்படம். இந்த படம் வந்து ஹிந்தியில கில் அப்படின்ற ஒரு பிளாக் பஸ்டர் படம் இருக்கு. அந்த படத்தோடைய ரீமேக்கை தான் பண்ண போறாங்கன்ற ஒரு டாக்ஸ் இருக்கு. இந்த ஒரு படத்தை தெலுங்கு டைரக்டர் தான் டைரக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு டாக்ஸும் இருக்கு. தமிழ் தெலுங்கு பைலிங்குவலா இந்த படத்தை எடுக்க போறாங்களாம். இதுக்கு நடுவுல நம்மளுடைய ராகவா லாரன்ஸ் காஞ்சனாவுடைய அடுத்த திரைப்படத்துடைய காஞ்சனா பார்ட் 4ல பயங்கர பிஸியா இருக்காரு. அந்த ஒரு ஒர்க்கும் சைமல்டேனியஸா பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா தூம் பார்ட் 4 இந்த படத்தோடைய ஷூட்டிங்கும் கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அண்ட் இந்த படத்துல மிக முக்கியமான ஹீரோல ஒரு ஹீரோவா சூர்யா அவர்கள் நடிக்க போறாரு அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அண்ட் இதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம் குட் பேட் அக்லியில ஸ்ரீலீலா ஹீரோயினா நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் த்ரிஷா வந்ததுக்கு அப்புறமா அவங்க தான் மெயின் ஹீரோயின்ன்றது நம்ம சொல்லியிருந்தோம். பட் அது இல்லாம இந்த படத்துல அஜித் அவர்களுக்கு 3 கேரக்டர் இருக்கு. அதுல ஒரு கேரக்டர் ஹீரோயினா ஸ்ரீலீலா நடிக்க போறாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். எஸ், இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
அடுத்த ஷெட்யூல்ல இருந்து கண்டிப்பா வந்து ஸ்ரீலீலா இந்த ஒரு செட்டுக்கு வரப்போறாங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த ஸ்ரேயா சூர்யா 44 அப்படின்ற படத்துல பயங்கர இம்பார்ட்டன்டான ஒரு கேரக்டர் நடிக்கிறாங்க அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தோட ஹீரோயினா பூஜா ஹெக்டே தான் இருக்காங்க. இதை தாண்டி பூஜா ஹெக்டே தான் தளபதி 69 உடைய ஹீரோயினா நடிக்க போறாங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. தளபதி 69 பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு பயங்கரமான பொலிட்டிக்கல் படமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கதையை வந்து தளபதி கிட்ட தான் எச் வினோத் அவர்கள் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த கதை யார்கிட்ட போயிருக்குன்னா நம்மளுடைய கமல்ஹாசன் கிட்ட போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா இந்த கதையை அஜித் கிட்டயும் வந்து நம்ம வினோத் சொல்லியிருக்காரு. பட் ஃபைனலி மீண்டும் தளபதி அவர்கள் ஹீரோவா நடிக்க தான் இந்த திரைப்படம் ரெடியாக போகுதுன்றது குறிப்பிடத்தக்கது.